வணக்கம், நான் உங்கள் சங்கை சிலம்பு. இது என்னோடய மூணாவது புத்தகம், மகடு ஊக்கு மகுடம். இந்த புத்தகத்துக்கு ஏன் அந்த பேர் வச்சோம் அப்படின்னா, உலகத்தில் பெண்ணினம் தோன்றதுலேருந்து இன்ன வரைக்கும் என்னென்ன காலகட்டத்தில் எப்படி எப்படி பெண்கள் பரிமாண வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, எந்தெந்த காலகட்டத்தில் உயர்த்தி தூக்கி பிடிச்சிருக்காங்க, எந்தெந்த காலத்தில் அடிமைப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறத பெண்மைங்கிற புத்தகத்துலேயும் உலக வரலாறுலேயும் படிச்சிருக்காங்க. வேர்ல்டு சிவிலைசேஷனுங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். உலக பரிமாண வளர்ச்சிங்கிற வரலாற்று நூலில் படிச்சிருக்கோம். அப்போ எங்கள் அம்மா இறந்ததுனால அதுக்கு ஒரு நூல் எழுதலான்னு முடிவு பண்ணணும், பெண்மையை பற்றி ஒரு நூல் எழுதலான்னு சொல்லிட்டு. குறிப்பாக இந்த சிந்தனை எனக்கு ஏன் வந்தது அப்படின்னா, பெண்மைங்கிற ஒரு நூல் வந்து வரலாற்று பாடங்கள் வச்சுருக்காங்க, உயர்கல்வியில் வச்சுருக்காங்க. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்கள் எப்போதுமே பெண்களை வந்து மறைமுகமாகவே பயன்படுத்துவாங்க, போகப் பொருளாக பயன்படுத்துவாங்க. ஒரு ஆண் வந்து எதை சாதித்தாலும் அதில் 50% பெண்களின் உழைப்பு மறைமுகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு இடத்துல எழுதியிருப்பாங்க. அது எப்படி விளக்கம் காட்டுறாங்க அப்படின்னா, ஒரு விமான ஓட்டுநராக ஒரு ஆண் இருக்கார் அப்படின்னா அவர் என்ன சொல்லிக்குவார், நான் ஒரு விமான ஓட்டுநராக இருக்கேன், நான் வாழ்க்கையில் சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா அவர் தான் சாதிச்சாரானா அப்படி இல்லவே இல்லை. ஏன்னா அவர் வந்து பெற்றெடுத்தது ஒரு பெண், அவருக்கு துணி சமைச்சு தர்றது, ஏன்னா அவங்களுக்கு துணியெலாம் வந்து ஒத்திக்கிற ஆடை வந்து துவைச்சி தர்றது, இந்த மாதிரி நேரடியாக மறைமுகமாக அவர் வந்து அந்த ஃப்ளைட்டில் ஓட்டுற அந்த சீட்டில் உட்கார்ற வரைக்கும் மறைமுகமாக பெண்கள் அவர்களுக்கு நிறைய வேலை செய்கிறார்கள். அதை எங்கேயுமே வெளிக்காட்டுறதே இல்லை அப்படிங்கிறத பெண்மை நூல் எழுதியிருப்பாங்க. அப்போ அந்த நூலில் மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னாடி மகாத்மா காந்தி, நேரு, அந்த மாதிரி நிறையா தலைவர்கள், படித்த தலைவர்கள், உலகம் சுற்றிய தலைவர்கள் நிறைய பேர் பெண்மை பற்றி பேசியிருப்பாங்க. தந்தை பெரியார்லாம் ரொம்ப அதிகமாக பேசியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா மறைமுகமாக இருக்கிறது எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வந்தவங்களாம் வந்து ரொம்ப அந்த காலத்தில் நிறையா படித்தவங்க வெளியில் சொல்லியிருப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு நமக்கு தான் அறிவு இல்லாமல் இருந்திருக்கும். நம்ம ஏதோ ஒரு குறை சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் கண்டுக்காமல் இருந்திருப்போம். திரும்ப அப்படியே அது மட்டும்தான் கருத்து, அதுக்காக தான் புத்தகம் எழுதினாலும் அப்படி கிடையாது. இப்போ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரங்கிறது வந்து இப்போ தான் கிடச்சிதா, எப்போ கிடச்சிது அப்படிங்கிறலாம் தெரியாமையே அவங்களாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிமைன்னா சாதாரண அடிமை கிடையாது. பெண்களை வந்து விலைக்கெல்லாம் விற்றுருங்க. இப்போவும் பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்குள்ள வடநாட்டிலலாம் விற்பனை செஞ்சதாக 2003 நான் 10ஆம் படிக்கும்போது எங்கள் டியூஷன் வாத்தியார் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி சில மாநிலங்களில் வந்து இந்தியாவில் பஞ்சத்துக்காக பெண் குழந்தையை விற்பனை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இப்போ தமிழ்நாட்டிலலாம் அதெல்லாம் எப்போ நடந்துன்னு நமக்கு தெரியவே இல்லை. அப்படின்னா இதற்கு முன்னாடியே நிறையா பேர் உழைச்சிருக்காங்க. அதனால தான் வந்து அந்த மாதிரி செயல்கள்லாம் இல்லை. அப்போ அந்த மாதிரி செயல்கள்லாம் நடக்காமல் இருந்ததுக்கு உழைத்தவர்கள் நம்ம வந்து போற்றமோ இல்லையோ தூற்றாமல் இருக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் பெண்கள் பரிமாண வளர்ச்சி எவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க, பெண்களுக்காக என்னென்ன சட்டத்திட்டங்கள்லாம் இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை எழுதி முடிச்சிருப்பேன். பெண் குழந்தை பிறப்புங்கிறது வந்து ஒரு கசப்பான சம்பவமாக இந்தியாவில் இருக்கிறது, அதை பற்றியும் கொஞ்சம் எழுதியிருப்போம். ஒரு கட்டுரை கட்டுரையாக கிட்டத்தட்ட ஒரு 15 கட்டுரை வடிவில் தான் இருக்கும் அது. இந்த புத்தகத்துக்கு வந்து எனக்கு 12ஆம் வகுப்பு வேதியியல் ஆசிரியர் இருந்த திரு அல்லியம்மா அவர்கள் தான் எனக்கு வந்து அணிந்துரை கொடுத்துருக்காங்க. ஐயா சுப. வீரபாண்டியன் ஐயா அவர்கள் தான் வந்து இந்த புத்தகத்தை எனக்கு வெளியிட்டிருக்காங்க. ஒரு நிகழ்வாக வைக்கலான்னு இருந்தோம். கால சூழல் ஐயாவுக்கு நேரம் இல்லாததுனால அந்த புத்தகத்தை வந்து அவர்கள் அலுவலகத்திலேயே வெளியிட்டு அந்த நிலையில் இருக்குது. புத்தக விற்பனைக்கு இருக்குது. இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதினதை ஒரு 4 நிமிடம் 5 நிமிடம் பேசுறதுக்கு ஒரு கருத்து வருதுன்னா 120 பக்கம் இருக்க அந்த புத்தகத்தை படித்தா எத்தனை தகவல் இருக்கும்? அப்போ அந்த தகவல் எழுதுறதுக்கு முன்னாடி அப்போ எவ்வளோ தகவல் நம்ம படிச்சிருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சிந்தனையில் உங்கள் குழந்தைக்கு தோணணும் அப்படின்னா ஒரு புத்தகங்களை வாங்கி கொடுங்க, படிக்க வைங்க. கௌரவ பதிப்பகத்துலேயும் இந்த புத்தகம் கிடைக்கும், என்கிட்ட இந்த புத்தகம் கிடைக்கும். நன்றி.